உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே என்கிறார். அந்த சுருக்கமற்ற சோதியை என்கிற சொற்றொடர் இருக்கிறதே, அது மிக மிக அழகான ஒரு சொற்றொடர். அது என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு வெளிச்சம் இருக்கிறது, பேரொளியா இருக்கிறது. அந்த ஒளியை ரொம்ப தூரத்தில் பார்க்கிற போது சின்னது போல் தோன்றுகிறது. நெருங்க நெருங்க அதனுடைய பிரம்மாண்டம் நமக்கு புரிகிறது. நாம் உலகியல் வாழ்க்கையிலேயே ஊறிப்போய் கிடக்கிற போது, தெய்வீகத்துக்கு அதிக முக்கியத்துவம் தராத போது, அது ஒரு சின்னஞ்சிறு ஜோதி போல் நமக்கு தோன்றுகிறது. ஆனால் நெருங்கி பார்க்கிற போது அந்த இறைவன் என்கிற சோதி சுருக்கமற்ற சோதியாக திகழ்கிறது. அதனால்தான் மாணிக்க வாசகர் திருவெம்பாவையில் ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதி என்றார். அருட்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் என்று வள்ளலார் பாடுகிறார். இதெல்லாம் அவருடைய உள்நிலை அனுபவங்கள். ஏன் ஜோதி என்று சொல்லையே திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள் என்றால், உள்நிலையில் அவர் அப்படி உணர்ந்ததனால் தாங்கள் அனுபவத்தை அப்படியே பாடலாக பாடுகிறார். எனவே நீங்கள் வெறுமனே அதை ஒரு சடங்காக செய்யாமல், எதை செய்தாலும் உள்ளம் உருகி உள்நிலையில் கலந்து, அந்த செயல் வேறு நீங்கள் வேறு என்று இருக்கக்கூடாது. ஒரு மனிதர் ஒரு பூவை எடுத்து இறைவன் திருமுன்னர் போடுகிறார் என்றால் அவருடைய ஐந்து புலன்களும் அதில் ஈடுபட வேண்டும். அவரே ஒரு கரமாக மாறி அந்த பூவை எடுத்து இறைவன் மேல் சமர்ப்பிக்கிறார் என்கிற அளவிற்கு அந்த செயலினுடைய தீவிரத்தன்மையில் அவர் ஒன்றி செயல்பட வேண்டுமாம். உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லீரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே என்று சொல்லுகின்றார்.